இந்த ராசிகளுக்கு திடீர் யோகம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். சனி வக்ர நிவர்த்தியினால சில ராசிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அமையும். அது எந்தெந்த ராசிகள்? மேஷம், சிம்மம், மகரம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வுகள், வேலையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள், வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், வருமான வகையில நல்ல பொருளாதார வரவு இதெல்லாம் அமையும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் மட்டும் இல்லாம வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான புதிய வாய்ப்புகள் அமையும். திருமண யோகம் கைகூடி வரும். சட்ட ரீதியான சிக்கல்கள் தீர்வுக்கு வரும். மகர ராசிக்காரங்களுக்கு பணவரவு உண்டு. சொந்த பந்தங்களுக்கு இடையில மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்து பத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அமையும். உறவுகளின் மூலம் ஆதாயம் கிட்டும். மேஷம், சிம்மம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்க அவரவர் குலதெய்வத்தை சிறப்பா வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். மேஷ ராசிக்காரங்க சுப்பிரமணியரையும், சிம்ம ராசிக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரையும், மகர ராசிக்காரங்க சனி பகவானையும் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நீங்க வீடு கட்டலான்னு இருக்கீங்களா? எப்ப வீடு கட்டலாம்? வீடு கட்டுறதுக்கு இது உகந்த நேரமா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிலருக்கு கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி அங்க போய் குடியிருக்க முடியாது. குடியிருந்தாலும் நிம்மதியா இருக்க விடாது. கடன் கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வீடு கட்டுறதுக்குன்னு ஒத்து வராத நேரத்துல வீடு கட்ட ஆரம்பிக்கிறது தான். அப்படி தவறான நேரத்துல வீடு கட்டினவங்க உடல்நல பாதிப்புகள், காரிய தடைகள், நிம்மதியான தூக்கம் இல்லாம பண தட்டுப்பாடுகள் இதனால பாதிக்கப்படுவாங்க. இன்னும் சிலருக்கு பூர்வீக தோஷம் இருக்கும். அப்ப அங்க போய் ஒரு வீடு வாங்குறதோ வீடு கட்டி குடியிருக்கிறதோ அவங்களுக்கு ஒத்து வராது. இதனாலேயே சில பேரு சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுல போய் குடியிருப்பாங்க. ஆனா அங்க போனதும் திடீர்னு வேலை கிடைக்கும், சம்பளம் அதிகமாகும், கல்யாண யோகம் பிறக்கும். இது எல்லாமே அவங்க அவங்க ஜாதக அமைப்பை பொறுத்ததுதான். உங்களுக்கு வீடு எப்ப கட்டலாம், எந்த திசை நல்லது, பூர்வீக தோஷம் ஏதாவது இருக்கா, இது போன்ற பலன்களை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நீங்க யாராச்சும் விரும்புறீங்களா? வீட்டுல சொல்றதுக்கு பயமா இருக்கா? இப்ப இத வீட்டுல சொல்லும் போது ஜாதகம்தான் முதல் கட்டமா வரும். நீங்க அதுக்கு உஷாரா இருந்துக்கிறது நல்லது தானே. மேற்படி காந்தர்வ திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்க வேண்டியது அவசியம் அன்று அப்படின்னு பஞ்சாங்கத்திலே கொடுத்துருவாங்க.
அதாவது காதல் திருமணத்திற்கு பொருத்தம் வேண்டாம், மன பொருத்தமே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் சிலருக்கு தங்களுடைய காதல்லையே நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த பார்ட்னர் நம்மளுக்கு ஒத்து வருவாங்களா, கடைசி வரைக்கும் நம்ம ஒன்னா டிராவல் பண்ணுவோமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அப்ப அதுக்குண்டான தீர்வுகள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தெளிவுபடும். திருமண பொருத்தம் பார்க்க உங்களுடைய பிறந்த தேதி இது மூன்றும் இருந்தா போதுமானது. அதுவும் இல்லையா அவங்களோட ராசி நட்சத்திரம் இருந்தா போதும். ஜாதகம் இருந்தா கூட போட்டோ எடுத்து அனுப்பலாம். எதுவுமே இல்லைங்க, பேர் மட்டும்தான் தெரியும்னாலும் பேர் ராசிக்கு உண்டான பொருத்தத்தை பார்க்கலாம். வணக்கம்.